ஓம் சக்தி. திருப்பூர் மாவட்டம் ராயபுரம் அணைமேடு பெத்திசெட்டிபுரம் இரண்டாவது வீதியைச் சார்ந்த சாமுவேல் தமிழரசி தம்பதிகள் திருமணமாகி 2 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து 3 அமாவாசை கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே கருத்தங்கி அழகான ஆண் குழந்தை ஈன்றெடுத்து அம்மனுக்கு தேங்காய் பழம் பூமாலை பட்டு வஸ்திரம் வேண்டுதல் கடனாக செலுத்திட்டு துலாபாரத்தில் எடைக்கெட வேண்டுதல் காணிக்கையும் செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்றுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுவினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரசித்து நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகிய நீங்களும் வேண்டிக்குங்க. நம்ம சேலத்து மகமாயி ஆயிரம் ஆயிரம் தம்பதிகளுக்கு உயிருள்ள வரைக்கும் மறக்க முடியாத மழலை செல்வத்தை பிள்ளை செல்வத்தை அள்ளி கொடுத்து அற்புதங்களையும் அதிசயங்களையும் நிகழ்த்தி கொண்டேதான் இருக்கிறாங்க. நம்பியவருக்கு நம்பியது போலவே குழந்தை வரத்தை அள்ளி அள்ளி கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களுடைய முன்ஜென்ம சாபப்பிணியா இருக்கட்டும், கர்ம பலியா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் அம்மாவை நீங்க மடியேந்தி கண்ணீர் சிந்தி வேண்டி நிற்கும் போது அம்மா உங்களுக்காக வாதாடி 3 மாதத்துக்குள்ளதாகவே ஆயிரம் ஆயிரம் தம்பதிகளுக்கு வரத்தை கொடுத்திருக்காங்க.